அனைவருக்கும் வணக்கம். நான் பூபாலன். எழுத்தாளர் எஸ். ராஜவேலு அவர்களை தலைவராக கொண்டும், கவியருவி தா. முகமது இக்பால் அவர்களை செயலாளராக கொண்டும், அறநெறி ஆசிரியர் ஆ. டொமினிக் சேகர் அவர்களை பொருளாளராக கொண்டும், நான் மற்றும் எனது தம்பி, அறிஞர் பெருமக்கள், தோழர்கள் ஆகியோரை ஒருங்கிணைத்து தஞ்சையில் திராவிட சிந்தனை மேடை என்ற ஒரு அமைப்பு தோற்றுவித்து உள்ளோம். அந்த திராவிட சிந்தனை மேடையின் முதல் கூட்டமாக எனது தம்பி இரா. காசிநாதன் அவர்கள் எழுதிய இரண்டு கவிதை நூல்கள் வெளியீட்டு விழா 1/6/2025 அன்று நடைபெற்றது. அந்த நூல் முதல் பிரதியை பெற்று நான் எனது கன்னி பேச்சினை அந்த மேடையில் பேசினேன். அந்த திராவிட சிந்தனை மேடையின் இரண்டாம் கட்டமாக ஏன் வேண்டும் திராவிடம் என்ற தலைப்பில் எழுத்தாளர் தோழர் வே. மதிமாறன் அவர்கள் சிறப்புரை ஆற்ற உள்ளார். இந்த சிறப்புரை 26.9.2025 அன்று மாலை 7 மணி முதல் தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள பெசன்ட் அரங்கில் நடைபெற உள்ளது. இதனை எனது யூடியூப் சேனலான திமில் தமிழ் சேனலில் நேரலையாக ஒளிபரப்ப உள்ளேன். அதனை கண்டு தங்கள் செறிவுமிக்க கருத்துக்களை பதிவிடும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இதனைத் தொடர்ந்து திராவிடம், திராவிட மாடல், திராவிட கருத்தியல் ஆகியவற்றுக்கு ஒத்துப்போகும் பேரறிஞர்கள், அறிஞர்கள் மற்றும் திராவிட கருத்தியல் நிபுணர்கள் மற்றும் வலைத்தளங்களில் பிரபலமான திராவிட கருத்தியலாளர்களை அழைத்து சிறப்பு கூட்டங்களை அடுத்தடுத்த கட்டமாக நடத்த உள்ளோம். அதற்கு தங்களின் ஆதரவும் ஆலோசனையும் தேவை. மேலும் யூடியூப் சேனல் மூலம் நேரலையாக காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.